الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين. صدق الله العظيم. அல்லாஹினுடைய கிருபையால் இன்றைக்கு சூரா அன்ஃபால், சூரா தௌபா ஆகிய இரண்டு சூறாக்களும் ஓதப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சூரா தௌபா நிறைவு பெறும். அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே ஒரு வசனம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் செய்த ஒரு காரியத்தை சொல்லி காண்பித்து அல்லாஹு தாலா கேட்கிறார், நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று. அஃபல்லாஹு அன்க என்கிற இந்த வசனம் இன்றைக்கு ஓதப்பட்டது. அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல்வேறு இடங்களில் புகழ்ந்து பேசினாலும் சில இடங்களில் அல்லாஹு தாலா ஏன் இப்படி செய்தீர்கள் என்று அல்லாஹு தாலா மென்மையாக கண்டிக்கின்ற வாசகங்களும் இன்றைக்கு ஓதப்பட்டது. ஐந்து இடங்களில் அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இப்படி கேட்கிறான். இன்றைக்கு இரண்டு இடம் ஓதப்பட்டது. முதல்ல முதல் இடம் பத்ரு போர். நமக்கெல்லாம் தெரியும், பத்ரு போருக்கான அறிவிப்பு வந்தது. எல்லா பேரும் கிளம்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உட்பட அனைவரும் கிளம்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சரியான காரணம் சொல்லாமல் சில நயவஞ்சகர்கள் வந்து போருக்கு போகாமல் வேண்டி வீட்டில் இருந்துக்கலாம்னு சொல்லி தங்களுக்கு தாங்களே திட்டமிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அற்பமான காரணத்தை சொன்னாங்க. எங்களுக்கு வியாபாரம் இருக்குது, எங்களுக்கு குழந்தை இருக்காங்க, நான் விட்டுட்டு வர முடியாதுன்னா நிறைய பேர் வந்து சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளை வெள்ளை உள்ளம் கொண்டவர்கள், வெள்ளந்தையான நபர், யார் என்ன சொன்னாலும் நம்பிக்கொள்வார்கள். சில பேர் இப்படியும் சொன்னார்கள், நான் நீண்ட காலம் நான் போருக்கு வந்து இருக்க முடியாது, என்னுடைய மனைவியை விட்டு நான் பிரிய முடியாது, அங்கு உள்ள பெண்களிடத்தில் நான் தவறாக நடக்கக்கூடும் என்றெல்லாம் அற்பமான சொற்பமான காரணங்களை சொல்லிவிட்டு சில நயவஞ்சகர்கள் தப்பிக்க பார்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பி அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே கேட்கிறான். அஃபல்லாஹு அன்க. அல்லாஹ் நம்ம சொல்ல அல்லாஹு தஆலா சொல்கிற வார்த்தையை நம்ம கவனிக்கணும். நம்ம ஒருத்தர் இப்போ யாராவது தப்பு செஞ்சிட்டோம், நமக்கு விருப்பமானவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னால் நம்ம கூப்பிட்டு ஏப்பா இப்படி செஞ்ச, என்ன செஞ்சேன்னு கேட்டுட்டு சரிப்போ மன்னிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம ரெண்டாவது தான் சொல்லுவோம். அல்லாஹு தாலா இந்த வாசகத்தை பாருங்க, அஃபல்லாஹு அன்க, அல்லாஹு தாலா உங்களை மன்னிச்சிட்டான். முதல் வார்த்தை அல்லாஹு தாலா மன்னிப்பை சொல்லிட்டான். ரெண்டாவது தான் கேட்குறான், லிமா அதின் தலஹும், அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தீங்க? ஹத்தா யதபய்யன லக்கல்லதீன ஸதகு வ தஅலமல் காதிபீன், அவங்கள யார் பொய் சொல்கிறாங்கன்னு தெரியல, யார் உண்மை செய்கிறாங்கன்னு தெரியல, இது ரெண்டையும் தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுக்கு அனுமதி கொடுத்தீங்க நல்லா கேட்குறான். முதல் வாசகம் அல்லாஹு தாலா மென்மையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டிக்கிறான். அஃபல்லாஹு அன்க என்ற மெதுவாக தான் அல்லாஹ் சொல்கிறான். இது முதலிடம். ரெண்டாவது இடம், இன்றைக்கு ஓதப்பட்டது. இரண்டாவது இடத்திலே அல்லாஹு தஆலா சொல்றான், சூரத் தஹரீம். சூரத்து தஹரீம்ல அல்லாஹு தஆலா என்ன சொல்றான்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையின் காரணமாக தேன் சாப்பிட மாட்டேன்னு சத்தியம் செஞ்சிருவாங்க. தங்களுக்கு தாங்களே தேனை ஹராமாக்கி கொள்வார்கள். இதை அல்லாஹு தாலா மென்மையாக கண்டித்து அல்லாஹு தாலா ஒரு சூறாவே இறக்கினார். யா ஐயுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக, நபியே உங்களின் மீது அல்லாஹு தாலா ஹலாலாக்கிய ஒன்றை நீங்கள் ஏன் ஹராமாக்குகிறீர்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். இதுக்கு அடுத்து கூடயே வருது வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் உங்களை மன்னிச்சிட்டான். கேள்வி கேட்கக்கூடிய இடத்துக்கு பின்னாடி அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு மன்னிப்பை கொடுக்குறான். இது ரெண்டாவது இடம். மூணாவது இடம் என்னன்னா, யகூதிகள் இருக்காங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த யகூதிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான தலைவர் தானா என்று டெஸ்ட் வைப்பதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து பழைய கதையெல்லாம் கேட்போன்ட்டு வந்து கேட்டாங்க. குகை வாசிகளை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு வஹி வருதுன்னு நினச்சிக்கிட்டு வஹி வரட்டும் சொல்கிறேன், போயிட்டு நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ஷா அல்லாஹ் சொல்ல மறந்துட்டாங்க. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கிறான், வலா தகூலன் அலி ஷைஇன் இன்னி ஃபாயில். இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும், யூதர்கள் வந்து கேட்டுட்டு போறாங்க, அல்லாஹு தாலா வந்து உடனே திட்டலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஏன் இன்ஷா அல்லாஹ் சொன்ன உடனே கேட்கல. அல்லாஹு தாலா அவங்க கேட்ட கேள்விக்கு மூணு பக்கத்துக்கு எல்லாம் பதில பூரா சொல்லிடுறான். சொல்லிட்டு சொல்றான், இல்லா ஐயா அல்லாஹ். ஆமா, நீங்க இன்ஷா அல்லாஹ் ஏன் சொல்லல? மூணு பக்கம் பூரா பதில் சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிற வார்த்தை இல்லா ஐயா அல்லாஹ், நாளைக்கு சொல்வேன்னு சொன்னீங்களே, நீங்க எதுக்கு இன்ஷா அல்லாஹ் மறந்தீங்கன்னு சொல்லி அல்லாஹ் கடைசியா தான் கேட்கிறான். மென்மையான கண்டனங்கள் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹு தஆலா வண்ணம் வண்ணமாக கண்டிக்கலை, மென்மையாகத்தான் அல்லாஹு தஆலா கண்டித்தான். இது மூணாவது இடம். நான்காவது இடம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு மக்காவினுடைய காஃபிர் தலைவர்களிடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, பெரும் தலைவர்களிடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன காஃபிரா தான் இருக்காங்க, இஸ்லாத்துக்குள்ள வரல. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டாங்க. ஒரு கண் பார்வையற்ற சஹாபி அவங்க வர்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்கறதுக்கு வர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிரானவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்துல்லா இப்னு உம்மு மக்தும் ரலியல்லாஹு அவங்க வர்றதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லேசா முகம் திருப்பினாங்க. கொஞ்சம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பினாங்க. இந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. உடனே அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிறான், அபஸ வத்தவல்லா. இங்கே நாம கவனிக்கணும், நீங்க ஏன் முகத்தை திருப்பினீங்கன்னு அல்லாஹ் கேட்கல, மென்மையாக கண்டிக்கிறான். அபச வத்தவல்லா, அவர் முகத்தை திருப்பி கொண்டார், யாரோ செய்தது மாதிரி அல்லாஹ் தஆலா மென்மையாக கண்டிக்கிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. அவருடைய முகம் கடுகத்து கடுகடுத்தது, அவர்கள் முகத்தை திருப்பி கொண்டார்கள் என்று யாரையோ சொல்வது போன்றுதான் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லி காண்கிறான். மென்மையான கண்டனங்கள் இதுவெல்லாம். இது அதே போன்று இன்னைக்கு ஓதப்பட்ட ஐந்தாவது இடம் இன்றைக்கு ஓதப்பட்டது. பத்ருடைய போர்க்களத்தில் நிறைய கைதிகள் கிடைக்கிறாங்க. கைதிகளை ஒன்று விடுதலை செய்யலாம் அல்லது மரண தண்டனை கொடுக்குற விஷயமா மசூரா செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செஞ்சாங்க, நாலாயிரம் திருகம் வாங்கிட்டு அவங்களை விடுதலை செஞ்சிடலாம் அப்படின்னு. எவ்வளோங்க? நாலாயிரம் திருகம் வாங்கிட்டு அந்த கைதிகளை பூரா ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லி முடிவு செய்கிறாங்க. இந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம், லவ்லா கிதாபும் மினல்லாஹி சபகல மஸ்ஸக்கும் ஃபீமா அகதுத்தும் அஸாபுன் அலீம். நீங்கள் எடுத்திருக்கின்ற முடிவு இது சரியில்லாத முடிவு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிச்சுட்டான், வேற எதுவுமே சொல்லலை. இந்த ஐந்து கண்டனங்களை மட்டும் நாம் சிந்திக்க வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர்கள் என்பதற்கு இந்த ஐந்து ஆயத்தும் ஆதாரம்.
அதே போன்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் இந்த குர்ஆன் வந்தது என்பதற்கும் இந்த ஐந்து ஆயத்தும் ஆதாரம். காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய வாயினால தான் சொல்லுவாங்க, சஹாபாக்கள் செவியினால கேட்டு அதை எழுதுனாங்க. குர்ஆனை எழுதி பிற்காலத்தில் வெளியிடும் போது குர்ஆன் பிரிண்டாக வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினச்சிருந்தாங்கன்னு சொன்னால் குர்ஆனை எழுதும் போது தன்னை பற்றி அல்லாஹ் எங்கெங்கெல்லாம் புகழ்ந்து பேசினானோ அதையெல்லாம் எழுதிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி எங்கெங்கெல்லாம் அல்லாஹ் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று அல்லாஹ் கேட்டானே அதையெல்லாம் விட்டுட்டு கூட அவங்க சொல்லியிருக்கலாம். ஆனால் சொல்லலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையானவங்களுக்கு இந்த ஆயத்து ஆதாரம். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த கருத்து எதுவும் இதில் இல்லை. சில பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொந்த கருத்து குர்ஆனில் சேர்த்திருக்காங்கன்னு சொல்லி நிறைய பேர் எழுதுறாங்க. அதுக்கெல்லாம் மறுப்பாக தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை கொடுத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொந்த கருத்து எதுவும் இல்லை, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததுதான் இந்த முழு முழு முழுக்க குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதற்கான அடையாளம் இந்த ஆயத்தெல்லாம். அதே போன்றுதான் நம்மளுடைய பாவமும் நபிமார்களுடைய பாவமும் எக்காரணத்திலையும் ஒன்று சேராது. இதுவெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிஸ்டேக்னு நாம் எடுத்துக்க கூடாது. சில பேர் இன்னைக்கு அப்போ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த நாலு ஆயத்தையுமே ஆதாரமாக வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி கிதாபுல நிறைய பேர் எழுதுறாங்க. பொய்யான வார்த்தைகளை போட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் கண்டிச்சிருக்கான், இந்த நாலு இடத்துல குர்ஆன்ல இப்படி வருதுன்னு சொல்லி நிறைய பேர் எழுதுறாங்க. அல்லாஹ் தஆலா மன்னிக்க வேண்டும். இதையெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னா, நம்மளுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த மிகப்பெரிய முன்மாதிரியாக இந்த ஆயத்தை இந்த ஆயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். காரணம், நம்மளுடைய கொள்கை அகீதா அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் கொள்கையின்படி அல் அம்பியா மாசூமுன், நபிமார்கள் இருக்காங்களே மாசூமுன், பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். இதுதான் நம்மளுடைய கொள்கை. அல் அம்பியாவு மாசூமுன், நபிமார்கள் அனைவரும் இந்த பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள். இன்னொரு இது இதுக்கு தோதுவா ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகு வைக்கிறாங்க. நாலு ரகாயத்துள்ள தொழுகையை ரெண்டு ரகாயத்தை தொழுகு வச்சுட்டாங்க. தொழுகு வச்சு முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. பின்னாடி திரும்பி ஒரு சவுண்டாக ஒரு கசகசன்னு ஒரு சவுண்டு வருது. சஹாபாக்கள் ஒரே ஒரு சஹாபி வந்து அழகா கேட்குறாரு, அ கசுர்து ஸலாத்து அம் நசீத யா ரசூலல்லாஹ். கேட்குற வார்த்தையை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம இங்கே ரெண்டு ரக்காய் தொழுவ வச்சோம்னா பின்னாடி இருந்து சவுண்டு வேற மாதிரி வரும். அங்கே கேட்கக்கூடிய வார்த்தையை பாருங்க, அ குஸ்ரதி ஸலாத்து அம் நசீத யா ரசூலல்லாஹ். நாயகம் அவர்களே, தொழுகை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லது நீங்கள் மறந்துட்டீங்களா? ஏன்னா வஹி இறங்கக்கூடிய காலகட்டம். ஸோ நாலு ரக்காய் தொழுக வேண்டிய தொழுகை ரெண்டு ரக்காயத்தை சுருக்கப்பட்டுருச்சான்னு சொல்லி சஹாபாக்கள் மத்தியில் பேசி கேட்குறாங்க. தொழுகை சுருக்கப்பட்டதா நீங்கள் மறந்து விட்டீர்களா என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பல் நசீது, நான் மறந்துட்டேன். அல்லாஹு தாலா மறக்கடிக்கணும்னு மறக்கடிக்கல. காரணம், நம்மளுடைய உம்மத்தில யாராவது நாலு ரக்காய தொழுகை ரெண்டு ரக்காயத்தை தொழுதுட்டா என்ன செய்வது? அதற்கு தீர்வு நம்ம எங்கே போய் பார்க்கறது? அவங்க பூரா நாலு ரக்காயத்தாவே தொழுது இருந்தாங்கன்னா ரெண்டு ரக்காயத்தை நம்ம தொழுவதை மறந்துட்டு அதுக்கு தீர்வு நம்ம எங்கே போய் பார்க்கறது? எல்லாத்துக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி. அதே போன்றுதான் அல்லாஹு தாலா இந்த தவறின் காரணமாக நமக்கெல்லாம் முன்மாதிரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்க வேண்டும் என்பதற்காக என்பதற்காகத்தான் இந்த சருகுதலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினான். நான் சொல்ல வருவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் சொல்லும் போது கஃபர லக மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன் சென்ற பாவம் பின் சென்ற பாவம் அனைத்தையும் அல்லாஹு தஆலா மன்னித்து விட்டான் என்பதாக சொல்கிறான். நம்மளுடைய கொள்கையும் அதுதான். அக்கீது அக்கீதத்து அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் நம்மளுடைய கொள்கை. அல் அம்பியா மாசூமன், நபிமார்கள் அனைவரும் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்கள் என்பதுதான் நம்மளுடைய கொள்கை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவை பெறுவதோடு மட்டுமின்றி நாளை மறுமையிலும் அவருடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக வல்ல அல்லாஹ் நாம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. جزا الله عنها محمدا عنها وأهله صلى الله عليه وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين.